அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 10ஆம் அதிகாரம் 5வது இறை வார்த்தை. அப்படி இருந்தும் அவர்களில் பெரும்பான்மையோர் கடவுளுக்கு உகந்தவராய் இருக்கவில்லை, பாலை நிலத்திலேயே அவர்கள் கொல்லப்பட்டார்கள் என்று இஸ்ரவேல் மக்களை குறித்து புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் சொல்லுகிறார். இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்கள் இனங்களிலும் கடவுள் ஆபிரகாமின் வழி வந்த இஸ்ரவேல் மக்களை தன் சொந்த பிள்ளைகளாக, தன் சொந்த மக்களாக தேர்ந்து கொண்டார். கடவுள் தன் சொந்த பிள்ளைகளாக தேர்ந்து கொண்ட இஸ்ரவேல் மக்கள் தனக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்து வாழ்நாள் முழுவதும் இந்த உலகத்தில் ஆசி பெற்ற மக்களாக மன மகிழ்ச்சியோடு மன நிறைவோடு வாழ வேண்டும் என்று கடவுள் விரும்பினார். ஆனால் கடவுள் தன் சொந்த பிள்ளைகளாக தேர்ந்து கொண்ட இஸ்ரவேல் மக்கள் கடவுளின் கட்டளைகளை மீறி செயல்பட்டு கடவுளுக்கு ஏற்காத பாவ வாழ்க்கை வாழ்ந்து ஆசீரை இழந்து விட்டதாக இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலும் நாம் ஆசீரை இழந்து வாழ காரணம், நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலும் சமாதானத்தை இழந்து நாம் குறைவோடு வாழ காரணம், நம் குடும்பத்தில் உள்ள மனிதர்கள் கடவுளின் கட்டளைகளை மீறி கடவுளுக்கு ஏற்காத ஒரு வாழ்க்கை வாழ்ந்ததுதான், கடவுளுக்கு ஏற்காத, கடவுள் விரும்பாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்தது தான் என்று இந்த இறை வார்த்தைகள் தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. குடும்பத்திலே கணவர் கடவுளுக்கு விரோதமாக பாவ வாழ்க்கை வாழ்வார் என்று சொன்னால் அவர் நிமித்தம் அந்த குடும்பத்தின் ஆசீர் சீர்குலையும். குடும்பத்திலே பிள்ளைகள் கடவுளுக்கு ஏற்காத ஒரு வாழ்க்கை வாழ்வார்கள் என்று சொன்னால் அவர்கள் நிமித்தம் அந்த குடும்பத்தின் ஆசீர் பாதிக்கப்படும். குடும்பத்திலே மனைவி கடவுளுக்கு ஏற்காத ஒரு வாழ்க்கை வாழ்வார் என்று சொன்னால் அவர் நிமித்தமும் குடும்பத்தின் ஆசீர் பாதிக்கப்படும். யூதா கோத்திரத்தைச் சேர்ந்த ஆக்கான் என்ற ஒரு மனிதர் செய்த தவறினால் பல லட்சக்கணக்கான இஸ்ரவேல் மக்கள் ஆசீரை இழந்து போனதாக யோசுவாவின் புத்தகம் 7ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய குடும்பத்தில் யார் கடவுளுக்கு ஏற்காத பாவ வாழ்க்கை வாழ்கிறாரோ அவருக்காக குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒன்றாக இணைந்து ஒரு மனமாக கண்ணீரோடு ஆண்டவர் பாதத்தில் அமர்ந்து பாரத்தோடு ஜெபிப்போம். இடைவிடாது ஜெபிப்போம். அவர் மனம் மாற வேண்டும் என்று சொல்லி குடும்பமாக இணைந்து கண்ணீரோடு ஆண்டவர் பாதத்தில் அமர்ந்து நாம் இடைவிடாது ஜெபிப்போம். அப்பொழுது இடைவிடாத நம்முடைய கண்ணீரின் ஜெபத்தை கேட்ட ஆண்டவர் அவரும் மனம் மாறும்படி செய்து அவரை தனக்கு ஏற்ற பிள்ளையாக மாற்றுவார். அப்பொழுது நமது குடும்பமானது நிறைவான ஆசீரை பெற்ற குடும்பமாக மன மகிழ்ச்சியோடு மன நிறைவோடு வாழும். கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து வாழ்கிற மனிதர்கள் இம்மையிலும் மறுமையிலும் ஆசி பெற்ற மக்களாக இருப்பார்கள். மாறாக கடவுளின் கட்டளைகளை மீறி பாவம் செய்து கடவுளுக்கு ஏற்காத வாழ்க்கை வாழ்கிற மனிதர்கள் இம்மையிலும் மறுமையிலும் ஆசீரை இழந்து வாழ்வார்கள் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாம் வரப்போகிற நாட்களில் கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து அவருக்கு உகந்த நறு மனம் வீசும் மலர்களாக இந்த உலகில் நாம் மலரும் போது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு மணி முடியாக சூட்டுவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய கட்டளைகளை கடைபிடித்து வாழ்கிற மனிதர்கள் ஆசி பெற்ற மனிதர்களாக வாழ்வார்கள். உம்முடைய கட்டளைகளை மீறி செயல்படுகிற மனிதர்கள் ஆசீரை இழந்து வாழ்வார்கள் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் வரப்போகிற நாட்களில் உம்முடைய கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து இந்த உலகில் நீதிமான்களாக நேர்மையாளர்களாக உமக்கு உகந்த வாழ்க்கை வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, எங்கள் குடும்பங்களில் உம்முடைய கட்டளைகளை மீறி உமக்கு ஏற்காத வாழ்க்கை வாழ்கிற எல்லா மனிதர்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து பாரத்தோடு ஜெபிக்கிறோம். அப்பா பிதாவே, உம்முடைய இரக்கத்தின் நிமித்தம் இவர்களும் மனம் மாறி உமக்கு ஏற்ற பிள்ளைகளாக வாழ தேவரீர் கிருபை செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.